Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க. நம்ம காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே வெண்டைக்காய் போட்டு வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அதே சமயம் நமக்கு வெண்டைக்காயில் இருக்க குழகுழப்பு தன்மையில குழம்பு குழகுழப்பாக இருக்கான்னு நம்ம யோசிப்போம். அப்படி குழகுழப்பு தன்மை இல்லாமல் எப்படி வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெண்டைக்காயை குழம்புக்குன்றதால நான் இந்த அளவு சைஸ் கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதை போல் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு இரும்பு கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டுட்டு எண்ணெய் சூடு ஏறின நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய். எண்ணெய் சூடு ஏறின பிறகு வெண்டைக்காயை சேருங்க. அது முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எண்ணெய் சூடு ஏறாமே போட்டோம்னா அது சரி வராது. அதாவது அது குழகுழப்பு தன்மை சீக்கிரம் போகாது. சூடு ஏறினது நம்ம போட்டு இரும்பு வாணல்ல நல்லா வதக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம அதில் இருக்க குழகுழப்பு தன்மை ஃபுல்லாகவே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்ம அடுப்பை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்க வதக்க அந்த இதுக்கு எல்லாமே நமக்கு போயிடும். அதே சமயம் காய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கலரும் மாறாது. அதே சமயம் குழகுழப்பு தன்மையும் நமக்கு போயிருக்கும். நான்ஸ்டிக்ல செஞ்சாலும் போகும். இருந்தாலும் இப்போ நம்ம வந்து இரும்பு வானல்னும் போது ரொம்ப சுத்தமாகவே நம்ம குழகுழப்பு தன்மை நமக்கு தெரியாது. இப்போ நம்ம குழகுழப்பு தன்மை போகி நம்ம வதக்கி வச்சுட்டோம். இப்போ மண் சட்டி வச்சுட்டு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் போடுறேன். போட்டுட்டு தாளிப்பு வடகம் தான் போடுறேன். காரக்குழம்பு தாளிப்பு வடகம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இல்லைன்னா நீங்கள் கடுகும் வெந்தயமும் போட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம் போட்டது நல்லா பொரிஞ்சதும் நான் பூண்டை உரிச்சு வச்சிருந்தேன் ஒரு 8 பல்லு. அந்த பூண்டும் தக்காளி பழத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி பழம் பூண்டு நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். தக்காளி பழத்தையும் சேர்க்குறோமா, தக்காளி சேர்த்ததும் நல்லா அதில் இருக்க ஜூஸ் வெளியே வர்ற அளவு நம்ம நல்லா வதங்கின பிறகு நம்ம சின்ன வெங்காயத்தை சேருங்க. சின்ன வெங்காயம் ஒரு 20 வெங்காயத்தை உரிச்சு வச்சிருந்தேன். இதை மாதிரி செய்யும் போது நமக்கு குழம்பு நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை மாதிரி நம்ம தக்காளி நல்லா சுருண்ட பிறகு நம்ம வெங்காயம் சேர்த்து நீங்கள் கார குழம்பு வைங்க, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வதக்குறோம். அதுவும் இந்த நல்லெண்ணெயில் வைக்கும்போது காரக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சு நான் வடிகட்டி வச்சிருக்கேன். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் எந்த அளவு சுருண்டு வந்துருச்சுன்னு பாருங்கள். இந்த சமயம் தான் நான் உரிச்சு வச்சிருந்தேன்ல சின்ன வெங்காயம், நான் காரக்குழம்புக்குனாலே முழுசாக தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவேன். அதை மாதிரி போடும்போது தான் காரக்குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா நல்லா கலர் மாறுற அளவு நல்லா வதக்குங்க. அதை மாதிரி வதக்கும் போது இன்னும் குழம்பு நமக்கு நல்லாவே இதுவாக இருக்கும். இப்போ நம்ம புளியை கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த இதை நம்ம அதில் சேர்த்துற வேண்டியதான். சேர்த்து அது ஃபஸ்ட்டு புளி கரைச்சி வடிகட்டி வச்சிருந்தோம் இல்லையா, புளி தண்ணி அதை ஊற்றிடுங்க. இப்போ நம்ம குழம்புக்கு ஒரு கிளறு கிளறிட்டு நமக்கு குழம்பு எந்த அளவு தெரியும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது குழம்பு மிளகாய் தூள் தான் நான் போடுறேன். குழம்பு மிளகாய் தூள் போடும்போது நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, என்னோட தூள் திட்டமாக இருக்குன்றதால நான் வந்து 3 ஸ்பூன் போடுறேன். குழம்பு மிளகாத்தூள் அந்த 3 ஸ்பூன் போடவே போதும். உங்களுக்கு இன்னும் குழம்பு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் வெண்டைக்காய் குழம்பு இந்த அளவு இருந்தாலே நல்லாவே இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து காரக்குழம்பு பார்த்தா ரொம்ப திக்காக போட்டுக்க மாட்டாங்க. அது வெண்டைக்காய் காரக்குழம்புனா ரொம்ப திக்காக இருக்க விரும்ப மாட்டாங்க. அதனால் பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா நமக்கு கொதிச்சு நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சமயம் நம்ம வந்து வெண்டைக்காயை ஏற்கனவே நம்ம குழம்பு தன்மை போய் இரும்பு வானில வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து குழம்பு கொதிக்கும் போது அதில் சேர்த்துருங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறும் போது நமக்கு குழம்பு வந்து கொஞ்சம் கூட அந்த குழகுழப்பு தன்மையை அந்த குழம்புல தெரியாம குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இல்லைன்னா நீங்கள் வந்து நான்ஸ்டிக் இருந்தால் நான்ஸ்டிக்கில் செய்யுங்க. ஆனால் நம்ம சில்வர் பேனில் வறுக்கும், நம்ம வதக்கும் போது அந்த கொஞ்சம் குழகுழப்பு தன்மை போகிறதுக்கு லேட் ஆகும். இப்போ வெண்டைக்காயை சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு கிளறு கிளறிட்டு நீங்கள் தட்டை போட்டு அப்படியே மூடி வைங்க. குழம்பு நல்லா கொதிச்சு ரொம்ப வாசனையாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவு திக்னஸ் வந்துருச்சு. இந்த பதம் வந்தாலே எங்கள் வீட்டில் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே ரொம்ப திக்காக இருந்தால் அது எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த பதம் வந்ததுமே நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு சுவையான நமக்கு வெண்டைக்காய் கார குழம்பு ரெடி ஆயிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு லைக்கும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். Thanks for வாட்சிங்.